அமீரகத்தில் உள்ள இந்திய தூதரகமானது சமூக ஊடக வேலை மோசடிகள் மற்றும் இணைய மோசடிகளுக்கு எதிராக விழிப்புணர்வுடன் இருக்குமாறு நாட்டில் உள்ள இந்தியர்களுக்கு எச்சரித்துள்ளது. அபுதாபியில் உள்ள இந்திய தூதரகம் சமூக ஊடக வேலை மோசடிகள் மற்றும் பிற இணைய மோசடிகளால் பாதிக்கப்பட்ட இந்தியர்களின் பல வழக்குகளுக்கு பிறகு இது குறித்து ஒரு ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சட்டபூர்வமான வேலைவாய்ப்புகள் என மாறு வேடமிட்டு மோசடிகளுக்கு இரையாகாமல் இருக்க விழிப்புணர்வுடன் இருங்கள் என்றும், மோசடிகள் யாரையும் குறிவைக்கலாம், அறிவு மற்றும் எச்சரிக்கையே உங்களின் சிறந்த தற்காப்பு என கூறியுள்ளது. மேலும் ஆன்லைன் வேலை மோசடிகளை எவ்வாறு கண்டறியலாம் என்று இந்திய தூதரகம் கூறியுள்ளது. அதன்படி பல விளம்பரங்களானது எளிய பணிகளுக்கு எளிதாக பணம் தருவதாக உங்களுக்கு உறுதியளிப்பார்கள். உங்களை கவர்ந்திழுக்க சிறிய ஆரம்ப கட்டணத்தை வாங்குவார்கள். மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் முன்பணம் அல்லது முதலீடு தேவைப்படும் என்று கூறுவார்கள். ஆரம்ப கட்டணத்திற்கு பிறகு அவர்கள் உங்களிடமிருந்து பெரிய தொகையை கேட்பார்கள் என இந்திய தூதரகம் கூறியுள்ளது. இதுபோன்ற சிக்கலில் நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டுமென்றால் வேலை வாய்ப்பு வழங்கும் நிறுவனத்தை நீங்கள் முதலில் ஆராய வேண்டும். உங்களின் தனிப்பட்ட தகவல் அல்லது தெரியாத நபர்கள் அல்லது இணையதளத்தை யாருடனும் பகிரக்கூடாது. சந்தேகத்திற்கிடமான விளம்பரங்கள் வந்தால் சம்பந்தப்பட்ட தளங்களில் உடனடியாக புகாரளிக்க வேண்டும். அமீரகம் அல்லது உங்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்தின் செயலில் மூலம் இதுபோன்ற விஷயங்களை உடனடியாக புகாரளிக்க வேண்டும் என அமீரகத்தின் இந்திய தூதரகம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.